உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா நான் தேவனோடு கூட இருக்கிறேன், நீங்கள் தேவனோடு கூட இருக்கிறீங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். தேவன் நமக்கு எவ்வளவு பெரிய வாக்கு கொடுத்திருக்கிறார் தெரியுங்களா? ஒவ்வொரு நாளும் இந்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் போது நம்முடைய இருதயங்கள் அளவில்லாமல் அளவில்லாமல் பொங்கி பொங்கி அது மகிழுகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. உபாகமம் 28:3 சொல்லுகிறது, நீங்கள் பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய கிருபை பாருங்கள், தேவ கிருபை, தேவ கிருபை பாருங்கள். தேவ மகிமை ஆவியானவர் நம்மளை எல்லா விதத்திலும் அழகாக என்ன பண்றாருங்க, நடத்தி கொண்டிருக்கிறார். பெரிய பெருத்த ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தருகிறார். ஏன்னா நம்மளை பட்டணத்துல வச்சு அழகு பார்க்கிறார். நம்மளை பட்டணத்துல வச்சு என்ன பண்றாருங்க, ரொம்ப அழகு பார்க்கிறார். பாருங்களேன், எவ்வளவு ஆசீர்வாதமான இடத்தை கர்த்தர் நம்ம கையில கொடுத்துருக்கிறார். நம்ம நிறைய பேர் அதை தொலைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நாலு வீட்டு சோத்துக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறோம். வெளியே வரும்போது எப்ப ஆவியானவர் இவ்வளவு பெரிய பட்டணத்தை வைத்து, இவ்வளவு பெரிய இயற்கையான காட்சிகளை வைத்து நமக்கு எவ்வளவு அழகான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கவனிச்சு பாத்தீங்களா? என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுடைய ஆசீர்வாதங்கள் மிகவும் பெரியது. ஒரு போது உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஒருவருமே பறித்து கொள்ள முடியாது. ஆமென், அல்லேலூயா. எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் அந்த இடத்தை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். நாம் போய் கால் மிதிக்கிறதா ஆபிரகாம் அப்படிதான் கர்த்தர் வாக்கு கொடுத்தார். நீ கால் மிதிக்கிற தேசமெல்லாம் உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன்னு சொல்லி. எவ்வளவு பாருங்க, அழகான அழகா, எவ்வளவு அருமை, எப்பா சோத்திர. அந்த வானத்தை பாருங்களேன், மேகத்தின் மின்னல், அல்லேலூயா, நம்மளை அழைக்கிறது, சந்தோஷத்தின் மகிழ்ச்சி அழைக்கிறது. அதனால தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில கவலைகளை மறந்துடுங்க, வேதனை தூக்கி போடுங்க. சந்தோஷம் கொடுக்கக்கூடிய தகப்பன் சர்வ வல்லவர் இருக்கிறார். நீ என்றைக்கும் கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். உங்க வாழ்வின் ஆசீர்வாதமாக மாறப்போகுது, உங்க குடும்பம் ஆசீர்வாதமாக மாறப்போகுது, உங்க தொழில் ஆசீர்வதிக்கப்பட போகுது, உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட போகிறாங்க. திருமண காரியத்துல மகிழ்ச்சி அளவில்லாமல் நடக்க போகுது. கோர்ட்டு கேஸை குறிச்சு கவலைப்படுறியா? அந்த பட்டணத்தில் கர்த்தர் உனக்காக நீதி நியாயத்தை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல தந்தை இருக்கிறார். அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு காரியத்தை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் பாருங்க. பட்டணத்தில் நாம் கடந்து போகும் பொழுது உலகமே பயப்படக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பெருகச் செய்ய விரும்புகிறார். இந்த தேவன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எந்த சூழ்நிலை கலங்காதீங்க. அல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உங்களுடைய வாழ்வில் எல்லாமே ஆசீர்வாதமாக மாறும். பெரிய சமாதானம், பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி கர்த்தர் கொடுத்து உங்களை நிறைவாக வைத்திருப்பார். கவலைப்படாதீங்க, தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்கள், பெரிய நன்மை காண்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you.